நகைச்சுவை நடிகராக வலம் வந்தவர் நடிகர் சந்தானம். இவர் ஆரம்ப காலகட்டத்தில் விஜய் டிவியில் லொல்லு சபா நிகழ்ச்சி மூலமாக தான் பிரபலமானார். அதுக்கு பிறகு சினிமாவில் முதன் முதலாக சிம்பு திரைப்படத்தின் மூலமாக காமெடி நடிகராக அறிமுகமானார். காமெடியனாக நடித்தா காமெடியனாக தான் இருக்கணுங்கிற எண்ணி ஹீரோவாக நடிக்க களமிறங்கினார். அந்த வகையில் தில்லுக்கு துட்டு, டிடி ரிட்டர்ன்ஸ் என பல திரைப்படங்கள் ஓரளவு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைச்சிது. எப்படியாவது ஒரு மிகப்பெரிய ஹிட் திரைப்படத்தை கொடுக்கணும்னு சந்தானம் வெயிட் பண்ணிட்டு இருந்தார். இந்த நிலையில் சந்தானம் நடிப்பில் இந்த ஆண்டு தொடக்கத்தில் வடக்குப்பட்டி ராமசாமி திரைப்படம் வெளியாகியிருக்கு. இந்த திரைப்படத்தை கார்த்திக் யோகி தான் எடுத்தார். இவர் ஏற்கனவே டிக்கிலோனா திரைப்படத்தை இயக்கி ஹிட் கொடுத்துருக்காரு. மீண்டும் இதே கூட்டணி இணைஞ்சா ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. இந்த நிலையில டிக்கிலோனா திரைப்படத்தை போல இந்த திரைப்படமும் காமெடியனா இருக்கும்னு ரசிகர்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனால் வடக்குப்பட்டி ராமசாமி திரைப்படம் சுமாராக தான் இருக்கிறதா விமர்சனங்கள் வெளியாகியிருக்கு. ஒரு பக்கம் இப்படி ஒரு விமர்சனம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் படம் அருமையாக இருக்குதுன்னு பேசுகிறாங்க. இந்த நிலையில மக்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்று ஓடிட்டு இருக்க வடக்குப்பட்டி ராமசாமி திரைப்படம் முதல் நாளில் 1.5 கோடி வசூல் செஞ்சிருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு.